Hello friends, welcome to Tamil News Central. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆதார் கார்டை உங்கள் மொபைல்லையே நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வந்து ஒரு சில ஈஸியான சேஞ்சஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுவே நீங்கள் முன்ன ஆதார் கார்டு நெட்டில் டவுன்லோட் பண்ணோன்னா பின்கோடு கேட்கும், உங்கள் ஃபுல் நேம் கேட்கும், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கேட்டுட்டு இருந்தது. இப்போ நீங்கள் நான் இந்த சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஜஸ்ட் உங்கள் mobile number, register number, Aadhaar card number இருந்தால் போதும், ஈஸியாக நீங்கள் உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆதார் கார்டு புதுசாக அப்ளை பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஆதார் கார்டில் நேம் கரெக்ஷன், இந்த டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ் இது மாதிரி ஏதாவது கரெக்ஷன் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களே எந்த நெட் சென்டருக்கும் போகாமல் உங்கள் மொபைல்லையே இதை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இது இதனால் நான் ஆல்ரெடி அப்ளை பண்ணி வாங்கிட்டு இருக்கேன் ஆதார் கார்டு அப்படின்றவங்களுக்கு இது எதுக்கு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் இங்கே வெளியூரில் இல்லை பேங்க்கில் ஏதாவது ஒர்க்காக வெளியே போகும்போது ஆதார் கார்டை மிஸ் பண்ணிட்டீங்க, அந்த சமயத்தில் உங்களுக்கு ஆதார் கார்டு ஜெராக்ஸோ இல்லை ஒரிஜினல் தேவைப்படுதுன்னும் போது நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த ஃபைலை எடுத்துகிட்டு போய் உங்கள் நெட் சென்டர் ஏதாவது பக்கத்தில் இருக்க இன்டர்நெட் சென்டரில் கொடுத்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபாயில் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் ஈஸியாக அங்கேயே சப்மிட் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் இதுக்காக வீட்டுக்கு வந்து அலைஞ்சிட்டு போக வேண்டியதில்லை. அப்புறம் ஆதார் கார்டு வச்சிருக்கிறவங்க மிஸ் ஆகிட்டிங்கனாலும் இப்போ நெட் சென்டரில் போய் அதே டவுன்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா நூறுரூபா வரைக்கும் வாங்குவாங்க. நீங்கள் நீங்கள் இந்த நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அந்த ஃபைலை எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா போதும், அங்கே வெறும் அஞ்சு ரூபா போதும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி அவங்களே பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி இருந்த மெத்தடோட இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அது அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இப்போவே நீங்கள் உங்கள் மொபைலில் இந்த ஆதார் கார்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது எப்படின்ற வீடியோவை பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு உங்கள் மொபைல் இல்லை இல்லை கம்ப்யூட்டர், லேப்டாப் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் மெயின் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ப்ரௌசர் இல்லாதவங்க வேறு ஏதாவது ஒரு மெயின் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிட்டு மேலே போயிட்டு சர்ச் பாக்ஸில் என்ன டைப் பண்ணுறீங்கன்னா ஆதார் கார்டு டவுன்லோட் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். மொபைலாக இருந்தாலும் சரி, லேப்டாப்பாக இருந்தாலும் சரி, லேப்டாப் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால உங்களுக்கு லேப்டாப்பில் சொல்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட லேப்டாப் இல்லாதவங்க மொபைல்லேயே போயிட்டு இந்த மாதிரி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதும் ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட் வரும். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா ஆதார் கார்டோட மெயின் வெப்சைட் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க மை ஆதார்ன்ட்டு. அதுலேருந்து கீழே மூணாவதாக பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆதார்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் இன்னொரு டேப் ஓப்பன் ஆகிட்டு சர்ச் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் ஆதார் நம்பர், என்வரான்மெண்ட் ஐடின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் இருக்கிறவங்க ஆதார் நம்பரை கிளிக் பண்ணுங்கள். ஆதார் நம்பர் இல்லாத இப்போ தான் ஆதார் கார்டு பிடிச்சிருக்குன்றவங்க அந்த ரிசிப்டில் இருக்க என்வரான்மெண்ட் ஐடின்ட்டு அதை செலக்ட் பண்ணுறவங்க என்வரான்மெண்ட் ஐடி செலக்ட் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட நான் இப்போ ஆதார் கார்டு இருக்கிறதுனால ஆதார் கார்டு நம்பரை கீழே என்டர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஆதார் கார்டு நம்பர் உங்களுக்கு தெரியும், அந்த என்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம் ஆதார் கார்டு நம்பர் இல்லாமல் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு, அதை கீழே போயிட்டு லிங்க்கில் பார்த்துக்கோங்க. அப்படி ஆதார் கார்டு நம்பர் இருக்கிறவங்க என்டர் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் கோடு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் லெட்டர்ஸ், அதை சேம் பார்த்து என்டர் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த சமயத்தில் இங்கே ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு இப்போ ஒரு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். நீங்கள் ஆதார் கார்டு பிடிக்கும்போது ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபின்னு ஒன்று அனுப்புவாங்க. அந்த ஓடிபியில் ஆறு நம்பர் இருக்கும். அந்த மெசேஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆறு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆறு நம்பரை இந்த பாக்ஸில் சேமாக பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க.
ஓடிபியை கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா டேக் குயிக் சர்வ்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அது இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க படித்து ஃபில் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்க எல்லாத்துலேயும் முதல்ல இருக்கிற ஆப்ஷனை எல்லாத்தையுமே உங்கள் இஷ்டத்துக்கு டிக் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க பண்ணுங்கள், தெரியாதவங்க எல்லாத்தையுமே கிளிக் பண்ணி விட்டுருங்க. கிளிக் பண்ணிவிட்டு வெரிஃபை ஆதார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். வெரிஃபை டவுன்லோடுன்னு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டு மூணு செகண்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா இதில் டவுன்லோட் ஆயிடுச்சு ஆல்ரெடி ஆதார் கார்டு. உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா மேலே நோட்டிஃபிகேஷனில் டவுன்லோட் ஆகுதா இல்லையான்னு காட்டும். அப்படி டவுன்லோட் ஆயிடுச்சுன்னா ஓப்பன் பண்ணுங்கள். அதை ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். இந்த பாஸ்வேர்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் இருக்கிற நாலு நம் லெட்டர்ஸு. இப்போ சுரேஷ்னா எஸ்யூஆர்இ அப்படின்னு போடுங்க. டேட் ஆஃப் பர்த்தோட இயர், உங்களோட date of birth nineteen ninety ஃபோர்னா S U R E nineteen ninety four. அதே மாதிரி உங்கள் நேமில் இருக்கிற ஃபஸ்ட் நாலு லெட்டர் கேபிட்டலில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தோட இயர் மட்டும் ஃபுல்லாக என்டர் பண்ணிக்கோங்க. ஸ்பேஸ் விடாமல் என்டர் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆதார் கார்டு ஓப்பன் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஆதார் கார்டு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ பிரிண்டர் இருக்கிறவங்க, உங்கள்கிட்ட பிரிண்டர் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க பிரிண்ட் பண்ணிக்கோங்க. நான் மொபைலில் தான் இது மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்றவங்க உங்கள் ஃபைல் மேனேஜரில் போயிட்டு டவுன்லோடுன்ற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டோட ஃபைல் சேவ் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு இனிமேல் எப்போ ஆதார் கார்டு பிரிண்ட் எடுக்கணும்னு தோணினாலும் அந்த ஃபைல் மேனேஜரில் போயிட்டு யாருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு அனுப்பி, இல்லைன்னா மெமரி கார்டை கழட்டி கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சென்டரில் அவங்க பிரிண்ட் பண்ணி கொடுத்துடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும், கண்டிப்பாக இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் இப்போவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயாவது உங்களுக்கு தேவைப்படுற சமயத்தில் இது யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.